அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். சர்வதேச பொருளாதார நிலைக்கு ஏற்ப தங்கம் விலை ஒவ்வொரு நாளும் நிர்ணயிக்கப்பட்டு வருகிறது. உலக பொருளாதாரம், அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு உள்ளிட்ட பல காரணிகள் தங்கம் விலை உயர்வில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. கொரோனாவுக்கு பிறகு சர்வதேச அளவில் பொருளாதார ஸ்திரத்தன்மை இல்லாததால் பாதுகாப்பு கருதி பலரும் தங்கத்தில் முதலீடு செய்து வருகின்றனர். இதன் காரணமாகவும் தங்கத்தின் விலை தொடர்ந்து உயர்ந்து வருகிறது. கடந்த ஏப்ரல் மாதம் தங்கம் விலை புதிய உச்சத்தை தொட்டது. அதன் பின்னர் ஏற்ற இறக்கமாகவே தங்கம் விலை காணப்படுகிறது. ஜூன் மாதம் தொடங்கியது முதலே தங்கம் விலை உயர்ந்து கொண்டே தான் வருகிறது. அந்த வகையில் கடந்த வாரம் தங்கம் விலை புதிய உச்சத்தை தொட்டது. கடந்த வாரம் மட்டும் 3000 வரை தங்கம் விலை உயர்ந்தது. தொடர்ந்து உயர்ந்து வந்த தங்கம் விலை இந்த வார தொடக்கத்தில் சற்று குறைந்தது. அதன்படி சென்னையில் கடந்த 2 நாட்களாக தங்கம் விலை குறைந்தது. குறிப்பாக நேற்று ஒரே நாளில் சவரனுக்கு 840 ரூபாய் குறைந்து 73,600 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இன்றும் தங்கம் விலை குறையும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இன்று தங்கம் விலை உயர்ந்துள்ளது. அதன்படி சென்னையில் இன்று 22 கேரட் தங்கம் விலை கிராமுக்கு 50 ரூபாய் உயர்ந்து 9250 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. இதனால் ஒரு சவரனுக்கு 400 ரூபாய் அதிகரித்து 74,000 ரூபாய் விற்பனை செய்யப்படுகிறது. இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.